அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருப்பதால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு தருணமாக, அலட்சியம் வேண்டாம், அவசியம் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமையக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது. அவர் ஜென்ம ராசியில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமான கிரகங்களாக பார்க்கக்கூடிய சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவேதான் குரு ஜென்ம ராசியில் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவதால் சில சிரமம் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் வந்து நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் எட்டு திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய சாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த ஆறு இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. நான்காம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று ஆறு, மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. பத்தாம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த ஆறு இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற எட்டு கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசூர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. என்றாலும் கூட குரு பகவான் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வையை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சனி வலுவாக கர்மஸ்தானத்திலும், மிக வலுவாக ராகு ஐந்திலும், கேது ஐந்திலும், ராகு லாபத்திலும் இருப்பது நிச்சயமாக குரு ஜென்ம ராசியில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குருவினுடைய சுப பார்வை கேதுவை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள்ல சாதகமான போக்கு தென்படுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குரு ஜென்மராசியில் நுழைந்திருந்தாலும் கூட சப்தமஸ்தானத்தை, கலஸ்திரஸ்தானத்தை கலஸ்திர பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பணிகள்ல நிச்சயமாக நல்ல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியமும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் சில சில தடைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடத்தையும் மிக வலுவாக பார்க்கிறாருங்க. குரு ஒன்பதாம் இடத்தை மிக வலுவாக பார்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் தத்தளித்து கொண்டிருந்த பல உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த கடுமையான அணுகுமுறை என்பது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் அனைத்து விதமான பணிகளிலும் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய தருணமாக அமைவதால் நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோக ரீதியாக கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக குரு ஜென்மத்தில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. தசாபதிகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மனதிற்கு வேலை மனதிற்கு பிடித்த வேலை நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி சாதகமாக இருக்கிறார், ராகுவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கையெழுத்தாகும். கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு ஜென்மத்தில் நுழையக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி சற்று சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் கலைத்துறை ரீதியான பணிகளில் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கனவில் கண்டவையெல்லாம் கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாறுவதற்கான யோகம் உண்டு என்பதை ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றதே குரு ஜென்மராசியில் அமர்ந்த போதுதான். எனவே அரசியல் துறையில அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தசாபதிகள் வலுவாக இருந்தால் நன்மையாகவும், தசாபதிகள் சாதகமற்று இருந்தால் சற்று தடையாகவும் மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவேதான் அலட்சியம் வேண்டாம், கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் பாதிப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் பெண்மணிகள் ஈடுபட வேண்டாம். ஏனென்றால் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த தடைகளை நீக்கி முன்னேற்றம் நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். அப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் உங்கள் வாழ்வை விட்டு விலகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு.